வணக்கங்க.
ஆ வணக்கம் ப்ரோ.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து இங்கே அமைஞ்சிருக்குங்க.
என்னோட நேம் சரவணகுமார் ப்ரோ. ஆக்சுவலாக நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை கொல்லிமலை திருப்பள்ளிநாடுன்ற வில்லேஜ். அந்த வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தோரப்பழம் கிராமம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு ப்ரோ.
ஓகேங்க. இங்கே நீங்கள் வந்து என்ன மாதிரியான விவசாயம்லாம் பண்ணுறீங்க?
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பெப்பரு, ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், காஃபி, அப்புறம் மலை வாழை, மலை இஞ்சி, அப்புறம் மலை மஞ்சள். ஸோ இந்த மாதிரியான மலையில் என்னென்ன பயிர்கள்லாம் விளையுதோ அது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ.
ஓகேங்க. மொத்தம் உங்களுக்கு எவ்வளோங்க லேண்டுங்க?
நமக்கு ஒரு பதிமூணு ஏக்கர்லேருந்து ஒரு பதினாலு ஏக்கர் கிட்ட வரும் ப்ரோ.
ஓகேங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து இப்போ நீங்கள் சொன்ன பயிர் எல்லாமே பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ.
ஓகேங்க. ஓகே, அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு வீடியோ பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம அன்னாசி பற்றி பார்க்கலாங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த அன்னாசி விவசாயத்தை பற்றி ஒரு ஏ டு ஜெட் எல்லாமே சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
எப்படி வந்து லேண்ட் ரெடி பண்ணணும், அதில் வந்து எப்படி நாட்டெல்லாம் நடவு செய்யணும், எப்படி தேர்வு பண்ணணும், அதை பற்றி எல்லாமே சொல்லுங்கள்.
ஓகே ஓகே கண்டிப்பாக ப்ரோ. இப்போ லேண்டை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா ப்ரோ, ஃபஸ்ட் நல்லா உழவு ஓட்டிக்கணும் ப்ரோ. உழவு ஓட்டினதுக்கப்புறம் தரமான நாற்றுகளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணாதான் தரமான ஃப்ரூட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம எல்லாமே இயற்கை பேஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி கெமிக்கலுக்கு நம்ம போக வேண்டாம். ஸோ அப்படி போனீங்கன்னா நோய் மேலாண்மை நம்ம அதிகமாக வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்மளால். ஸோ அதனால் இயற்கை முறையில் இயற்கையான உரங்களை கொடுத்து இந்த செடிகளை வளர்க்கலாம். ஸோ நடவு பண்ணுற முறைகளை நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஒரு வீடியோவாக அதை காமிக்கிறேன் ப்ரோ. எப்படி நடவு பண்ணணும், ஸோ பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தரமான செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கணும், அதை எப்படி நடவு செய்யறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பேக்கில் நீங்கள் பார்க்குறீங்களா ப்ரோ, இது எல்லாமே டூ இயர்ஸ் ஆன பிளான்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஈல்டு இந்த செடி எல்லாமே வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், எந்த செடியுமே நோய் இல்லாமல் தரமாக வந்துட்டுருக்கு ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து நடவு செஞ்சோம் வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாளில் வந்து ஃபஸ்ட் ஈல்டு வந்து நம்ம எடுக்கலாங்க?
ஸோ கண்டிப்பாக டூ இயர்ஸ் ஆகும் ப்ரோ, இதுதான் உண்மை.
ரெண்டு வருஷம்.
ஆமாம்.
ஓகேங்க. இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு எவ்வளோ டைம்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக ஈல்டு எடுக்கலாங்க?
ஸோ ரெண்டு வருஷம் கழித்து ஒன் இயர் ஒன்ஸ் ரெகுலராக ஈல்டு எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி எடுக்க முடியும். ஸோ அதுக்கு மேலேயும் எடுக்கலாம். அப்படி எடுத்திங்கன்னா பழத்தோட சைஸ் வந்து கம்மியாகும், அது மார்க்கெட்டில் நமக்கு வேல்யூ இருக்காது. ஸோ அதனால் கமர்ஷியலாக பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் அபவ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா சைஸ் கம்மியாயிரும். அதனால் ஒரு நாலாவது வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப அதுலேருந்து தரமான நாற்றுகளை எடுத்து திரும்ப ரீபிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறது நல்லது.
ஓகேங்க. அதாவது நம்ம வந்து செடி வச்சிருந்து ரெண்டு வருஷம் நம்ம வந்து ஈல்டு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் வருஷம் ஒரு டைம் நமக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும்.
எஸ், கண்டிப்பாக.
ஒரு மூணு ஈல்டு நாலு ஈல்டுக்கு மேலே திருப்பி பிளான்ட் எல்லாமே எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அப்படி வைக்கிறது கமர்ஷியல் பெட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும் ப்ரோ. ஸோ நார்மலாக நம்ம வீட்டு தோட்டங்களில் வைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக அப்படி இயர் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டென் இயர்ஸ் கூட வச்சிங்கன்னா வாழை மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கும். கமர்ஷியலாக பண்ணுறதுக்கு அந்த மாதிரி செட் ஆகாது ப்ரோ.
ஓகேங்க. இப்போ இந்த அன்னாசி செடி வைக்கிறப்ப ஒரு ஒரு செடி எவ்வளோ கேப்பில் வைக்கணும், இன்னொருக்கும் இதுக்கு பாத்திக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் விடணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஒரு நாலு அடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அகலம் வரணும் ப்ரோ. ஸோ ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும், ஸோ அதாவது ஒரு செடிகளுக்கும் இன்னொரு செடிகளுக்கும் தேவையான இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு அடி விட்டு நட்டிங்கன்னா போதுமானது. சில பேர் அது அப்படி நடவு பண்ணுறப்போ களை வெட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு காலடி நீங்கள் சேர்த்திக்கலாம்.
ஓகேங்க. அதாவது இந்த லைனுக்கு லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி விட்டுறீங்களா?
நாலரை அடி ப்ரோ.
நாலு அடி விட்டுறீங்க.
எஸ்.
செடிக்கு செடிக்கு வந்து ஒரு அடி டு ஒரு ஒன்றரை அடி வந்து வச்சுக்க சொல்கிறீங்க நமக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம். அப்படி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். களை வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அரை அடிக்கு ஒன்றா தான் என்னோடய லேண்டில் நான் வச்சுருக்கேன்.
ஓகேங்க. இப்போ இங்கே வந்து நம்ம கொல்லிமலையில் நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குங்க. இங்கே வந்து அன்னாசி எல்லாமே சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. இப்போ ஒரு சம வெளியில் போய் அன்னாசி வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு தென்னந்தோப்பு வைக்கிறேன், அதில் வந்து ஒரு ஊடு பயிரை அன்னாசி பண்ணணும் அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியங்க, அது எப்படி பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
வைக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் கொஞ்சமாவது நமக்கு தேவை. ஸோ ரொம்ப நிழலான பகுதியில் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா செடி நல்லா வளரும். ஃப்ரூட் ரொம்ப சைஸ் கம்மியாக தான் கிடைக்கும். ஆமாம். ஆனால் இதுக்கு டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தேவை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த லேண்டில் உங்களுக்கு எங்கேயுமே மரங்களே இருக்காது.
ஆமாங்க.
ஃபுல்லாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதில் மரங்கள் வச்சோம் அப்படின்னா செடி நல்லா வரும்.
ஓகேங்க.
ஆனால் ஃப்ரூட்டோட சைஸ் கம்மியாயிரும்.
ஓகேங்க. அதாவது இது வந்து டேரக்ட் வெயில் வைக்கணுங்களா இல்லை ஒரு அரை பங்கு வெயில் அரை பங்கு நிழல்?
ஆ அரை பங்கு வெயில் அரை பங்கு இதாக இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா இங்கே ஹில் ஸ்டேஷனில் போதுமான வெயிலை வந்து எங்களுக்கு கிடைக்குது. ஸோ பிளெயின்ஸ்ன்னு போகிறப்ப வெயில் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு நிழல் பாதி வெயில் பாதி இருந்தாலும் ஓகே, ஃபுல் நிழலில் வைக்க வேண்டாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன்.
ஓகேங்க. இப்போ உங்ககிட்ட வந்து சமவெளியில் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படிங்க தனியாக வச்சுருக்காங்களா இல்லை ஏதாவது ஒரு தோப்பில் வந்து இன்டர் கேப்பாக வச்சுருக்காங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். ஸோ நம்மக்கிட்ட பிளான்ட் வாங்குறவங்களா ப்ரோ? ஸோ அவங்க வாங்குறவங்க எல்லாம்னா, அதாவது இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபதுக்கு நாற்பதுங்களா தென்னை மரம்
ஆமாம், வாங்கினவங்க. ஆ ஒரு ஒருத்தவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. இருபதுக்கு இருபது, இருபத்தஞ்சுக்கு இருபது அந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க ஊடு பயிராக பண்ணுறப்போ ஸோ இடையில வந்து பார்த்திங்கன்னா லைனாக பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அப்படி பண்ணுறப்போ இடைவெளி ஜாஸ்தியாக இருக்குது. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சன்லைட் டேரெக்டாக படுது. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க ப்ரோ. அவங்களுக்கு நோ ப்ராப்ளம்.
ஓகேங்க. அதாவது இப்போ தென்னை வந்து ஒரு இருபதுக்கு இருபத்தஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் வந்து நம்ம அன்னாசி வச்சுக்கலாம்.
ஆ கண்டிப்பாக வைக்கலாம்.
அது வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் ரொட்டேஷன் எடுத்து நம்ம மறுபடியும் பழம் இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த அன்னாசியில் வந்து ஏதாவது வெரைட்டி இருக்குங்களாங்க? நீங்கள் என்ன வெரைட்டி பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ வெரைட்டி நம்ம எல்லாம் பண்ணுறது எல்லாம் நாட்டு வெரைட்டிஸ் தான் ப்ரோ. ஸோ இன்னொரு வெரைட்டிஸ் இருக்குது, அது ரேர் வெரைட்டி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றில் ஒரு பழம் மட்டும் இருக்கும் ப்ரோ. அது அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது உங்களுக்கு செப்பரேட்டாக காமிக்கிறேன். மீதி எல்லாமே நாட்டு வெரைட்டிஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த நாட்டு வெரைட்டி பண்ணுறீங்க, அதே மாதிரி இயற்கை முறையில் தான் பண்ணிருக்கீங்க. நீங்கள் ஏன் மெயினாக இந்த இயற்கை முறையில் பண்ணுறீங்க, இந்த கெமிக்கல் சைட்லாம் போகாமல்?
எஸ், ஆமாம் ப்ரோ. ஸோ நம்ம கெமிக்கல் போனோம் அப்படின்னா டிசீஸ் எதாவது வந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸோ ஜாஸ்தி மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டே இருக்கணும் ப்ரோ. அதை வாங்குறப்போ அதுவும் மீறி பவர் பத்தலை அப்படின்னா இன்னொரு இதுக்கு போகணும். ஸோ அப்படி போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் அதிகமாகிடுச்சுன்னா கண்ட்ரோல் நம்மளால் பண்ண முடியாது. அது செலவும் ஜாஸ்தி. இயற்கை முறையில் பண்ணுறப்போ நமக்கு எந்த செலவுமே கிடையாது. நம்ம உரங்களாக இருக்கட்டும் எல்லாமே நமக்கு இயற்கையாகவே கிடைக்குது ப்ரோ. ஸோ கெமிக்கல்னு போகிறப்போ செலவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நான் கீழே போய் தான் வாங்கிட்டு வரணும். மருந்தாக இருக்கட்டும், அதுக்கு ப்ராப்பரான ஒரு ஆலோசகரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவை. அவருக்கு ஒரு சார்ஜஸ் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இயற்கை முறையில் நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணுறப்போ இது எனக்கு இயற்கை முறை பெட்டராக இருக்குது ப்ரோ.
ஓகேங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இயற்கையில வந்து இப்போ பண்ணுறதுலாம் ரொம்ப அரிதாக மாறிட்டு இருக்குங்க.
கண்டி கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து இதில் பெருசாக அந்த அன்னாசியில் வரப்போ நோய் தாக்கல், பூச்சாக்கல் அந்த மாதிரி ஏதாவது வருங்களா? அது நீங்கள் வராமல் இருக்கிறதுக்கு இயற்கையில் என்ன பண்ணுறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதலே வராது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் பிளான்ட்டு. ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே வெளியிலேருந்து பிளான்ட்டு எங்கேயுமே எடுக்கிறது இல்லை ப்ரோ. எல்லாமே என்னோடய லேண்ட்லேருந்து தான் நான் எடுக்கிறேன். ஆனால் வெளியில் சில பேர் மருந்தெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வெளியிலேருந்து நான் எடுக்கிறது கிடையாது. என்னோடய தோட்டங்கள்லேருந்தே பயிர் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உற்பத்தி பண்ணி அதே பிளான்டேஷன் பண்ணுறதுனால எனக்கு நோய் மேலாண்மை அப்படின்னு வரப்போ ஒரு நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நோயே வரதில்லை. ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எலி மட்டும் தான் நமக்கு டேமேஜ் கொடுக்குமே தவிர மற்றபடி நோய் மேலாண்மை உங்களுக்கு இருக்காது.
ஓகேங்க. இப்போ ஆவரேஜாக வந்து பழம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வெயிட்டில் வருங்க?
ஸோ டெஃபினட்டாக இந்த பழம் உங்களுக்கு அரை கிலோவிலேருந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரை வரும் ப்ரோ. நாட்டு ரக பழம் எல்லாமே.
ஓகேங்க. நீங்கள் மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஸோ மார்க்கெட்டிங்கில் நமக்கு நோ ப்ராப்ளம் ப்ரோ. இந்த ஃப்ரூட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கர்நாடகா போகுது, ஆந்திரா போகுது, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டிலே எல்லா இடங்களுக்கும் போகுது. ஸோ எனக்கு வந்து அங்கே பெரிய பெரிய வியாபாரிங்க இருக்காங்க இல்லையா, எல்லாமே டேரெக்டாக நம்ம இடத்துக்கே வந்துடுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்துக்கும் நம்மளால் கொடுக்க முடியாது, ஏன்னா அந்தளவுக்கு ஃப்ரூட் கிடையாது. இப்போ இந்த பேஜில் வாரத்துக்கு ரெண்டாயிரம் பழம் மூவாயிரம் பழம் ஒடிக்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே சொல்லிடுவாங்க. நம்ம டேரெக்டாக இங்கே ஒடிச்சு ரெடியாக வச்சுருவோம், வந்தோடனே அவங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ கரெக்டாக வருஷம் ஒரு டைம் தான் வந்து இந்த பழத்தோட சீசன் சொன்னீங்க. இந்த சீசன் வந்து எந்த மாதத்தில் வருங்க?
கண்டிப்பாக ப்ரோ. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகாசிலேருந்து இந்த ஆடி எண்டு வரை வரும் ப்ரோ.
ஓகேங்க. அதாவது இந்த மே மந்த்லேருந்து ஒரு ஜூலை லாஸ்ட் வீக் இல்லை ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம், இங்கிலீஷ் மந்த் கணக்குனா.
எஸ், ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஓகேங்க.
ஆமாம்
இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பிளான்ட்டு ஒன் இயர்க்கு முன்னாடி நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணுங்களா?
ஆமாம். உங்களுக்கு அதுக்கு ஒன் இயருக்கு பிஃபோர் நீங்கள் நட்டிங்கன்னா, ஸோ ஆஃப்டர் வந்து டூ இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டே ரெடியாக ஆரம்பிக்கும்.
ஓகேங்க. நான் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கரெக்டாக இந்த கோடை காலத்தில் டைமில் வந்து ஈல்டு வருங்க அந்த மந்த்தில், மழை கால டைமில் வந்து இதாக வராதுங்க.
கோடை காலத்தில் ஆமாம் ப்ரோ. ரொம்ப ஆமாம் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ பிளான்ட் வந்து பண்ணலாங்க, அதில் வந்து எவ்வளோ ஈல்டு கிடைக்குங்க?
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது எல்லாமே ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால ஸோ இடம் ஒரே சமவெளியே இருக்காது. ஸோ அதனால தோராயமாக ஒரு பதினஞ்சாயிரம் பிளான்ட் நான் இங்கே வைக்கலாம். ஸோ இது அவங்க லேண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அளவு முறைகள் இப்போ ஒரு லைன் நீங்கள் அளந்தீங்கனாலே டெஃபினட்டாக தெரிஞ்சிடும்.
ஓகேங்க.
அதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸோ ஒரு முக்கால் அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன். அவங்க கொஞ்சம் ஒரு அரை அடி சேர்க்குறப்போ பிளான்ட்டோட இது வந்து பார்த்திங்கன்னா குறையும், எண்ணிக்கை குறையும்.
அவங்களோட லேண்டை பொறுத்துங்க. நீங்கள் வச்சுருக்கிறது வந்து பதினஞ்சாயிரம், இப்போ வந்து சமநிலையில் இருக்கிறப்ப ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து முன்ன பின்ன வரும்.
ஆமாம் ப்ரோ. முன்ன பின்ன குறையலாம், ஸோ ஏறலாம்.
ஓகேங்க.
அவங்க வந்து இந்த அகலம் ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு நான் அகலம் சொன்னேன் இல்லைங்களா, அது கம்மி பண்ணாங்கன்னா ஜாஸ்தியாகும், அதாவது உங்களை அதிகப்படுத்துகிறாங்கன்னா கம்மியாகும்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஒரு ஏக்கரில் வந்து எவ்வளோ ஈல்டு எடுக்கலாங்க, எந்த அளவுக்கு நமக்கு வந்து லாபகரமாக இருக்குங்க?
ஸோ இப்போ ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்துக்கிட்டு பதினஞ்சாயிரம் பிளான்ட் வைக்கிறேன்னா அந்த பதினஞ்சாயிரம் செடியில் எனக்கு ஒரு அந்த ரெண்டு வருஷத்துலேயே ஈல்டு வராது ப்ரோ. அதுலேருந்து ஒரு ஒரு பத்தாயிரம் பிளான்ட் வச்சுக்கோங்க. ஸோ பேலன்ஸ் உள்ள ஐயாயிரத்தை பெண்டிங்கில் வைங்க. ஏன்னா அது ஒரு சில செடி குரோத் நல்லா வளரும், ஒரு சில செடி நல்லா குரோத் வளராது. பத்தாயிரத்தை மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நீங்கள் ஃப்ரூட்டோட ப்ரைஸ் ஒரு தேர்ட்டி ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் பிளான்ட்டுக்கும் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க.
ஓகேங்க. இதில் வந்து இப்போ செலவு அப்படின்னா என்ன மாதிரிலாம் இருக்குங்க?
ஸோ எனக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லேபர் தான் ப்ரோ. ஸோ கம்பல்சரி இதை ப்ராப்பராக லேண்டை வச்சுக்கல அப்படின்னா எலி ஃபுல்லாக நாஸ்தி ஆயிரும். ஸோ இது ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரரூவா வரும் ப்ரோ. ஒரு பேட்சு களை வெட்டுறதுக்கு மட்டும் எனக்கு. அப்போ மூணு பேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டணும்.
இப் ஓகேங்க. அதாவது மெயின் வந்து நீங்கள் இதில் பராமரிப்பு அப்படின்னா அந்த களை செடி எடுக்கிறீங்க, அது மட்டும் தான் பண்ணுறீங்க, வேறு எதுவும் பெருசாக பண்ணுறதில்ல.
க வேறு எதுவுமே கிடையாது ப்ரோ. அப்புறம் என்ன பண்ணணும்னா நம்மக்கிட்டே மண்புழு உரம் இருக்குது, நம்மளோட மாட்டு உரங்கள்லாம் இதுக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் மட்டும் நம்ம கொடுப்போம். போட்டு மண் அணைச்சி விடுவோம், அவ்வளோதான்.
ஓகேங்க.
இப்போ நீங்கள் வந்து இங்கே ஹில் ஸ்டேஷனில் வச்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வந்து தண்ணி விடணும் அப்படின்னு அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக மழை எல்லாமே வந்துடும்.
கண்டிப்பா ப்ரோ.
அது இப்போ நான் போய் சமவெளியில் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
இப்போ இந்த அன்னாசி பொறுத்தளவுக்கு இந்த நீர் பாசனம்லாம் எப்படி இருக்கணுங்க? எத்தனை நாளைக்கு ஒரு டைம் விடணும், இல்லை தண்ணி தேங்குற இடத்துல வைக்கணுமா வைக்கக்கூடாது, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ப்ரோ ப்ரோ இதுக்கு வந்து நீங்க கேட்டது கரெக்டான கொஸ்டின் ப்ரோ. ஆக்சுவலாக இதுக்கு வாட்டர் வந்து தேவையில்லை, சரிங்களா? போதுமான தண்ணீர் கிடைச்சாலே போதும். இந்த செடிகளுக்கு தண்ணீர் அப்படிங்கிறது இயர்லி டெஃபினட்டாக உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக மழை பெய்யும். அந்த டைமில் போதுமான தண்ணீர் கிடைச்சாலே போதும். அதனால தான் நான் உங்களை வெயிலில் வைக்க சொல்கிறேன். ஸோ இங்கே பார்க்குறீங்களா, எல்லா இடத்துலையும் வெயிலில் தான் பிளான்ட் இருக்கும், வெற்ற வெளியில தான் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு தண்ணீரே தேவையில்லை ப்ரோ. அப்படி தண்ணீர் விட்டீங்கன்னாலும் உங்களுக்கு எப்போ விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில் நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் தண்ணீர் விடலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து இதே ஒரு வயல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அதிகமாக இந்த மழை டைமில் தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கிற இடத்துல இந்த நம்ம செடி வச்சோம்னா அது அழுகி போயிருமா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பாக ப்ரோ. அதாவது ஆக்சுவலாக இந்த பிளான்ட்டு கீழே தண்ணி அதிகமாக தேங்கக்கூடாது. ஸோ இது எப்போ அப்படின்னா, நீங்கள் நடவு பண்ணுறீங்க இல்லையா ஆரம்ப ஸ்டேஜ், ஸோ அப்போ ஒரு த்ரீ மந்த்துக்கு இந்த பிளான்ட்டு கீழே தண்ணி நிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிளான்ட்டு அழுகி போயிடும்.
அதாவது செடி வச்சு மொதல் ஒரு மூணு மாதம் தான் பிரச்சனை, அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி நின்னாலும் இதாகுதுங்களா?
எஸ் ஆமாம். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஜாஸ்தியாக தண்ணி நிட்டாலும் கண்டிப்பாக அழுகி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சோர்ஸை நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கணும்.
ஓகேங்க. இதே சிம்பிளாக என்னென்னா, இப்போ தென்னந்தோப்பில் வைக்கிறோம்னா ஒரு மேட்டு பாத்தி மாதிரி அமைச்சு அதில் வந்து நம்ம அன்னாசி வச்சு விட்டுறலாம்.
கண்டிப்பாக ப்ரோ.
மழை பெஞ்சாலும் அது வந்து கரெக்டாக அந்த தண்ணி போகிற மாதிரி நம்ம வே பண்ணிட்டோம்னா
அதுக்கு போகிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ரொம்ப தண்ணி தேங்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரூட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகேங்க.
ஆமாம் ப்ரோ.
இப்போ எனக்கு இன்னும் டவுட்டுங்க. இப்போ வந்து இங்கே உங்களுக்கு கிளைமேட் நல்லா இருக்குங்க, ஹில் ஸ்டேஷன்லேயும் இந்த பயிர் வந்து நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குங்க.
ம். கண் கண்டிப்பாக
இப்போ நான் சமவெளி போய் பண்ணுறப்ப எனக்கு ஈல்டெல்லாம் எந்த அளவுக்கு வருங்க? நீங்கள் இப்போ ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க நிறைய கஸ்டமர் எல்லாமே.
கண்டிப்பாக ப்ரோ.
ஸோ எந்தெந்த ஏரியாவில் ஈல்டெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ ப்ரோ ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மண்ணோட தன்மையை பொறுத்து மாறும். ஸோ என் ஏரியாவில் பெருசாக இவ்வளோ சைஸ் ஃப்ரூட் வருது. ஸோ அங்கே நான் கொடுத்த ஏரியாவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட சைஸ் கொஞ்சம் கம்மியாகுது. நான் அவங்களோட மண்ணுக்கு தன்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மியாகுது. பாண்டிச்சேரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், அங்கே கூட ஃப்ரூட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் அங்கேயும் வாங்கியிருக்காங்க பிளான்ட்டு, தஞ்சாவூரில் வாங்கியிருக்கிறாங்க, அப்புறம் கரூரில் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் ரீசெண்டாக இப்போ இப்போ now the time Kerala இப்போ தான் அனுப்பிச்சிருக்கேன் பிளான்ட்டு. ஆமாம் ப்ரோ. அப்புறம் கர்நாடகாவில் கேட்டிருக்காங்க ப்ரோ. அங்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு வர மாதிரி வரல, கொஞ்சம் குறையுது.
ஓகே
இதுதானே தவிர மற்றபடி ப்ராப்ளம் அப்படிங்கிறது எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. நல்லா தான் ஃப்ரூட் எல்லா இடத்துலையும் வளர்ந்துட்டுருக்கு பிளான்ட்டு.
ஓகேங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு அரை கிலோலேருந்து ஒரு ஒன்றே கால் கிலோ இங்கே வருதுன்னு சொன்னீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சமவெளியில் பண்ணுறப்போ ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிராம்லேருந்து ஒரு முக்கால் கிலோ அந்த மாதிரி ஃப்ரூட் எதிர்பார்க்கலாங்களா?
எஸ், டெஃபினட்டாக உங்களுக்கு ஒன்றே ஏழு கிலோ தாராளமாக வரும் ப்ரோ.
ஓகே ஓகே.
அதாவது எல்லா ஃப்ரூட்டும் நீங்கள் எதிர்பார்க்காட்டியும் ஸோ உங்களுக்கு ஒரு பத்தில் ஒரு நாலு ஃப்ரூட் அந்த மாதிரி டெஃபினட்டாக வரும் கண்டிப்பாக.
ஸ்டார்டிங் என்னமோ ஒரு நூறு பிளான்ட் வாங்கி ஒரு சாம்பிள் பார்த்துட்டு கூட நம்ம அதுக்கப்புறம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ தாராளமாக ப்ரோ. நீங்கள் எடுத்தோடனே அதிகமாக போகலை அப்படின்னாலுமே ஸோ கம்மியான பிளான்ட் வச்சுட்டு நீங்கள் டூ இயர்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா ஆஃப்டர் உங்களுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் பிளான்ட்டை தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து கரெக்டாக இந்த பழம் பழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வந்து வெளியே நேச்சுரலாக வச்சு நம்ம வந்து இது சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாங்க? அதாவது ஃப்ரிட்ஜில் இது வைக்காம அந்த மாதிரி.
கண்டிப்பாக ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாள் வரை தாராளமாக வச்சுக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ
ஸோ வந்து ரொம்ப பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா அது அழுக ஆரம்பிச்சிடும். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றணும்.
ஓகேங்க.
ஆ
ஓகேங்க. இந்த இதுலேயே வந்து நம்ம அன்னாசி பற்றி நிறைய பார்த்துருந்தாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இந்த அன்னாசி எப்படி கரெக்டாக நடவு பண்ணியிருக்கீங்க, அது அந்த விதையெல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறது, அதை பற்றிலாம் ஒரு வீடியோ பார்க்கலாங்க.
கண்டிப்பா. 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 கண்டிப்பா ப்ரோ.